அன்னை பராசக்தியின் அருளாசியோடு சித்தனின் நல்வாழ்த்துக்கள். இந்த சமுதாயத்தில் பொதுமக்களை வியாபாரிகள் எவ்வாறு ஏமாற்றுகின்றார்கள் என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கம். எல்லா வியாபாரிகளும் ஏமாற்றுவதில்லை. நூறு சதவீதம் என்றால் எழுபத்தைந்து சதவிகிதம் வியாபாரிகளாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், இறைவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் அமர்ந்திருந்தாலோ இல்லை ஒரு வேலைக்கு சென்றாலோ அவர்கள் இறைவன் பெயரை சொல்லிக்கொண்டு பட்டை அடித்துக் கொண்டு குங்குமம் வைத்து ருத்ராட்சம் போட்டு பரிசுத்தமாக புறத்தில் பரிசுத்தமாக இருந்து கொண்டு சிவசிவா என்று சொல்லிக்கொண்டு தொழில் ஸ்தாபனங்களிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, இல்லை தொழில் செய்ய போகின்ற ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, முக்கால்வாசி நபர்கள் இதுபோல் வெளித்தோற்றத்தை வைத்துக்கொண்டு ஏமாற்றுகின்றார்கள். அதற்கு உதாரணம், ஒரு நபர் இன்று பேஸ்புக்கில் குமுறிக்கொண்டிருந்தார். அவரும் அவர் மகனும் வெளியூர் சென்றுவிட்டு திரும்பும் பொழுது ஒரு கடையில் பலாப்பழம் இருந்திருக்கின்றது. குழந்தை சொல்லியிருக்கின்றான், பலாப்பழம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போவோம் என்று. இவர்கள் வெகு தூரம் செல்லக்கூடியவர்கள், வீடு வெகு தூரத்தில் இருக்கின்றது. வரும் வழியில் அந்த கடையில் பலாப்பழம் வாங்கியிருக்கின்றார்கள். அந்த பலாப்பழத்தை இவர்கள் கேட்டிருக்கின்றார்கள், எங்களுக்கு பலாப்பழத்தை பற்றி எந்த ஒரு இதுவும் தெரியாது, அது நல்ல பழமா, பழுத்திருக்கின்றதா, அதில் சுவை சுவையாக இருக்குமா, சுவை பெருசாக இருக்குமா, சிறுசாக இருக்குமா என்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் பார்த்து எங்களுக்கு எடுத்துக் கொடுங்கள், நாங்கள் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களும் சரி என்று நிறைய பழத்தை அப்படி எப்படி எடுத்து எடுத்து பார்த்துவிட்டு ஒரு பழத்தை எடுத்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வாங்குகின்ற நபர் சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு கொஞ்சம் அதை வெட்டி பாதியாக வெட்டி காண்பித்தால் நல்லா இருக்கும், ஏனென்றால் வீட்டில் கொண்டு போய் அது பழம் சரியில்லை என்றால் சரியாக இருக்காது என்று சொன்னார். இல்லை, அப்படியெல்லாம் வெட்டி கொண்டு போனால் நீங்கள் வீடு கொண்டு போகும் பொழுது அது ஒரு மாதிரி நாற்றம் அடித்துவிடும், பழம் கேடாகிவிடும், இது நான் உங்களுக்காக நல்ல பழத்தை தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்.
சரி என்ற நம்பிக்கையில் ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய் என்று அந்த பழம் முழுவதும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி போயிருக்கின்றார். வீட்டில் கொண்டு வந்து வெட்டும் பொழுது ஒரு சுளை கூட நல்ல சுளை இல்லை, கெடாய் போய்விட்டது. அவர் சொல்லுகின்றார், அந்த பழத்தை கொடுத்தவர் ஒரு ஆன்மீகவாதி போல், ஒரு பக்தர் போல் பட்டை அடித்துக் கொண்டு விபூதி வைத்து பரிசுத்தக்காரர் போல் அந்த சிவசிவா என்ற வார்த்தையும் சொல்லி எங்களை இப்படி ஏமாற்றி விட்டார் என்று குமுறுகின்றார். சித்தன் சொல்லுவது என்னவென்றால், நிறைய இடத்தில் நானும் பார்த்திருக்கின்றேன், நிறைய பேர் இதுபோல் ஆன்மீக பயணத்தில் ஆன்மீக தோரணையில் இருந்து கொண்டு வியாபாரம் செய்கின்றார்கள், தொழில் செய்கின்றார்கள், பொதுமக்களை ஏமாற்றுகின்றார்கள். அதாவது சாதாரண நிலையில் இருந்து ஒருவன் தவறு செய்தால் இறைவன் என்ன செய்வான் என்றால், அவன் அறியாமையில் செய்கின்றான், பாவம் திருந்தி வரட்டும், தொலைந்து போகட்டும் என்று தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவார் இறைவன். ஆனால் நீ தெரிந்தே இப்படி நாம் செய்தோம் என்றால் பொதுமக்கள் எந்த ஒரு கேள்வி கேட்பாடும் கேட்காமல் நாம் சொல்லும் விலையில் வாங்கி போவார்கள், நாம் என்ன கட்டளையிடுகிறோமோ அதை செய்வார்கள் என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் இதுபோல் திருட்டுத்தனமாக இறைவன் பெயரை சொல்லிக்கொண்டு புறத்தோற்றத்தில் நீங்கள் நல்லவராக நடித்துக்கொண்டு வியாபாரத்திற்காக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த செயலை செய்தீர்கள் என்றால் இறைவன் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து விடுவான். இந்த நிலையில் இருப்பது பட்டையடித்து, மொட்டையடித்து, இல்லை ஜடாமுடி வைத்து, ருத்ராட்சம் அணிந்து, காவி அணிந்து இருந்தாலே பற்றற்ற நிலை, எதிலும் பற்று இருக்கக்கூடாது. அப்படி நீ வெளித்தோற்றம் கொண்டு கொண்டு உள்ளே நீ எல்லாம் வேண்டும் என்று மற்றவரை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தாய் என்றால் உனக்குள்ளே இருப்பவன் உன்னை ஏமாற்ற மாட்டானா? அதனால் பொது ஜனங்களை, பொதுஜனம் எல்லோருமே இதுபோல் உள்ளவர்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பார்கள். இறைவனை எங்கும் காண முடியாது, இவர்கள் ரூபத்தில் தான் நாம் இறைவனை காண முடியும். அவர்கள் சொல்லும் வாக்கும் சரி, அவர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் இறைவன் செய்ததாக நினைத்துக் கொள்வோம் என்று நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லாமல் செயல்களை செய்வார்கள், வாங்கி கொண்டு போவார்கள். அதனால் இச்செயலை வைத்து நீங்கள் ஏமாற்ற நினைக்காதீர்கள், அது மகாபாவமாகி போய்விடும். அவருடைய குமுறலை கேட்டதற்கு பிறகுதான் இந்த பதிவை போட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது எனக்கு. அதனால் அம்பாள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களையும் தந்து அருள்வாள். அவரவர் எப்படி அவர் அந்த அன்னை பராசக்தியின் அசைவுக்கு ஆடுகின்றீர்களோ அதை வைத்து உங்களுக்கு நற்பயனும் தீய பயனும் கிடைக்கும். அதனால் பொதுமக்களை ஏமாற்றாமல் மற்ற ஜீவராசிகளை ஏமாற்றாமல் வாழ்ந்து வாருங்கள். அன்னை பராசக்தி அன்றாடம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து மகிழ்வாள். ஓம்.